இன்றைய வானிலை தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை அதிகாரி கே. சூரியகுமாரன்.
இன்று இலங்கையின் தெற்கு, மேற்கு மற்றும் தெற்கு கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் சற்று பலமான காற்று இன்று வீசலாம். அதனை விட நாட்டின் அநேகமான பகுதிகளில் சீரான காலநிலையே தெரியும். இருந்த போதிலும் மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மாகாணங்களில் சிறிதளவான மழை காணப்படுவதுடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் கொழும்பு முதல் ஊடான அம்பாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் சிறிதளவான மழை காணப்படுவதுடன் ஏனைய கடல் பிராந்தியங்களில் சீரான காலநிலையே காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் தென் மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். நீர்கொழும்பு முதல் கொழும்பு அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசுவதன் காரணத்தினால் இந்த கடல் பிராந்தியங்கள் இடையிடையே சற்று கொந்தளிப்பாகவும் காணப்படும்.